ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு விதமான சர்பத் வெரைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே நல்ல ரெஃப்ரெஷிங்காக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஒன்று வந்து வெள்ளரிக்காய் ஜூஸு, அதுவே சர்பத் மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இன்னொன்று நன்னாரியில் இஞ்சி புதினா சேர்த்து நல்ல ஒரு சர்பத்து. வாங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம நன்னாரி சர்பத்தை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கால் அளவுக்கு இஞ்சை இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எலுமிச்சை பழ ஜூஸ் கூடவே புதினா இலை வந்து ஒரு 15 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சர்க்கரை, கூடவே கருப்பு உப்பும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கால் அளவுக்கு இஞ்சை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே 15 புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை மூடி லெமனை நல்லா பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைனா நன்னாரியிலே நமக்கு ஸ்வீட் இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இல்லைனா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நன்னாரி சர்பத்தை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இது கூடவே கருப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கருப்பு உப்பு வந்து நல்லா இந்த சர்பத்துக்கு ஒரு சுவையை கொடுக்கும். அது இல்லைன்னா நார்மல் உப்பே ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா ஓட்டிடுங்க. அப்போ தான் வந்து இது எல்லாமே நல்லா அரைப்படும். அதுக்கப்புறம் மீதி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சர்வ் பண்ணுற ஜாரில் சேர்த்துருங்க, கிளாஸில். இது கூடவே 2 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் இதில் பாதாம் பிசின் நான் நைட்டே ஊற வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சப்ஜா விதையும் ஊற வச்சதை சேர்த்துக்கோங்க. இப்போ நன்னாரி சர்பத்தை இதில் நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு இனிப்புக்கு சேர்த்துட்டு மீதிக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம நன்னாரி இஞ்சி புதினா சர்பத் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடும் பொழுது ஜீரணத்துக்கும் நல்லது, குளிர்ச்சியும் கூட. மேலே இந்த மாதிரி அந்த உப்பும் புதினாவும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். இப்போ இந்த சர்பத் பார்த்தாச்சு. நம்ம அடுத்து வந்து வெள்ளரிக்காய் சர்பத் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அதே மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு வெள்ளரிக்காவை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம் ஜாரில். அது கூடவே அரை துண்டு அளவுக்கு இஞ்சி, அது மாதிரி ஒரு 5 புதினா இலை போதும் இதுக்கு. இதுக்கு அரை மூடி லெமனையும் இதே மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டு இதுக்கு வந்து நம்ம சுகர் சேர்க்க போகிறதில்ல, ஹனி தான் சேர்க்க போகிறோம். இந்த தேன் வந்து உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி அதே கருப்பு உப்பை கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா வெறும் உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காயிலே தண்ணி இருக்கும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்து அரைக்க தேவையில்ல. நம்ம அரைச்சிட்டு அதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணியே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதுக்கு 2 ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக அந்த சக்கையோடையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லது தான். நம்ம எல்லாத்தையும் சக்கையாக எடுக்க தேவையில்ல. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் பரிமாறுங்க. சூப்பரான வெள்ளரிக்காய் சர்பத் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுத்தையும் இந்த வெயிலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம்.